வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் நடக்கக்கூடிய பெரிய பஞ்சாயத்துகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, சன் நியூஸில் வந்து ஒரு டிபேட் வந்து நடந்திருக்கு. இந்த டிபேட்டில் திமுக சார்பாக ராஜீவ்காந்தி இருக்கார்ல, அவர் கலந்துக்கிட்டாரு. அதிமுக சார்பாக கல்யாண சுந்தரம் அவர்கள் இருக்கார்ல, அவர் கலந்துக்கிட்டாரு. ரெண்டு பேருமே முன்னாடி நாம் தமிழர் கட்சியில் வந்து இருந்தவங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒருத்தர் வந்து திமுக பக்கத்து போயிட்டாரு, ஒருத்தர் வந்து அதிமுக பக்கத்து போயிட்டாரா. இப்போ இவங்களுக்கிடையே ஒரு டிபேட் வந்து நடக்கும்போது சொத்து வரி உயர்வை பற்றி கல்யாண சுந்தரம் அவர்கள் அதிமுகவை சேர்ந்தவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. ராஜீவ்காந்தி அவர்கள்ட்ட கேள்வி எழுப்பியிருக்காரு. ராஜீவ்காந்தி அவர்கள் ஒரு பதில் வந்து சொல்லியிருக்காரு. அப்ப கல்யாண சுந்தரம் அவர்கள் ஒரு விளக்கம் கொடுக்கிறாரு. அதிமுக எத்தனை வருடங்கள் ஆட்சியில் வந்து இருந்திருக்கு? எம்ஜிஆர் அவர்களுடைய காலகட்டமாக இருக்கட்டும், ஜெயலலிதா அவர்களுடைய காலகட்டமாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய காலகட்டமாக இருக்கட்டும், அதிமுக எத்தனை வருடங்கள் ஆட்சி செஞ்சிருக்கு? ஒரு தடவை கூட சொத்து வரியை அதிமுக ஆட்சியில சொத்து வரி உயர்த்தப்பட்டதே கிடையாது அப்படின்னு கல்யாண சுந்தரம் அவர்கள் ஒரு ஸ்பீச் வந்து கொடுக்கிறாரு. திமுகவுடைய ராஜீவ்காந்தி சொன்னது இப்போ ஒரு பெரிய ஒரு கான்ட்ரவர்சியா மாறி இருக்கு. திமுகவுடைய ராஜீவ்காந்தி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆள தெரியல அப்படின்னு அர்த்தம், அவங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் செய்ய தெரியலன்னு அர்த்தம். இது மாதிரி வரியெல்லாம் போட்டு அந்த வரியை வந்து கலெக்ட் பண்ணி அது வந்து எளிய மக்களுக்கு போய் வந்து சேர்க்கணும், இதுதான் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜீவ்காந்தி அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இது அதிமுக மத்தியில் பயங்கர கொதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பாஜகவும் இப்ப திமுக பேச்சாளர் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. சொத்து வரியை உயர்த்தலை, ஏன் உயர்த்தலை அப்படின்னா ஆள தெரியலை அப்படின்னு வந்து சொல்றாரு. இது எப்படி வந்து கரெக்டான பாயிண்டா இருக்க முடியும்? சரி, சொத்து வரியை உயர்த்துறீங்க, சரி, அப்ப எக்ஸ்டர்னலா கடன் வாங்காம இருக்கணும். 2021ல இருந்து 2024 இந்த 3 வருஷத்துக்கு மேல எவ்வளவு கடனை வந்து தமிழக அரசாங்கம் வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக பாஜகவும் அதிமுகவும் கேள்வி எழுப்புறத நம்ம பார்க்குறோம். அடுத்து இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. சரி, இருக்கிறவங்கள்ட்ட இருந்து டாக்ஸை போட்டு இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது தான் வந்து கரெக்டு அப்படின்னு சொல்றீங்க. லேப்டாப் வழங்கக்கூடிய திட்டம் வந்து ஏன் வந்து நிப்பாட்டப்பட்டிருக்கு? இல்லாதவங்களுக்கு தானே லேப்டாப் வந்து கொடுக்கப்பட்டுச்சு, ஏன் அந்த லேப்டாப் கொடுக்கக்கூடிய திட்டத்தை இத்தனை வருடங்களாக நிறுத்தி வச்சிருக்கீங்க அப்படின்னு கல்யாண சுந்தரம் அடுக்கடுக்காக கேள்வி எழுப்ப இந்த பஞ்சாயத்தை சன் நியூஸ்ல வந்து நம்ம பார்த்தோம். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்னா, ஒரு ஹாப்பியான செய்தி. குறிப்பா தமிழக மக்கள், தமிழக பாஜகவை சேர்ந்தவர்களுக்கு ரொம்ப ஹாப்பியான செய்தி என்னன்னா, நம்ம பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் வர 6ஆம் தேதி தமிழகம் வருகிறார் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான செய்தியை பார்க்க முடியுது. இந்திய விமானப்படை தினம் வர 6. ஸோ அந்த இந்திய விமானப்படை தினத்தையொட்டி சென்னையில் விமான கண்காட்சி வந்து நடக்குது. அந்த விமான கண்காட்சியை பார்வையிடுகிறார் பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு செய்தி, ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மாலை முரசு சேனல்ல நடந்த அந்த விவாத நிகழ்ச்சியில வலதுசாரி பேச்சாளர் பாஜகவுடைய ஆதரவாளர் பேசியிருக்காரு. பேசிக்கிட்டு இருக்கும்போது கீழே பார்த்தீங்கன்னா திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள் வந்து செருப்பை வந்து காமிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இஷ்யூ வந்து போய்க்கிருக்கு. அதுக்கு வலதுசாரி பேச்சாளர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு பதிலடி கொடுக்குறாரு. என்னன்னா, இப்போ கூட கீழே உட்கார்ந்து இருக்கக்கூடிய கருப்பு சட்டை திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள் செருப்பை வந்து காமிக்கிறாங்க, நான் வந்து பதிலடி வந்து கொடுக்குறேன். என்னன்னா, இப்போ பேசின திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கருப்பு சட்டை போட தமிழக மக்கள் அவ்வளவு பேர் வந்து ரெடியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திகாவை சேர்ந்தவர்கள் பேசினாங்க. ஆமா, ஒத்துக்கிறேன், கருப்பு சட்டை போட எல்லாரும் தயாராக இருக்காங்க. என்ன கருப்பு சட்டை தெரியுமா? ஐயப்பன் கோவிலுக்கு மாலை போடும்போது ஒரு கருப்பு சட்டை அணிவாங்கல்ல, அது அணிய தமிழக மக்கள் தயாராக இருக்காங்க. கேரளாவில் சபரிமலை கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை நீங்க கணக்கெடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில இருந்து தான் அதிக பக்தர்கள் கேரளாவுக்கு போய் சாமி கும்பிடுறாங்க அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. தமிழ்நாடு எப்போதுமே ஆன்மீக மண் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, 100 வருடங்களை டச் பண்ண போகக்கூடிய 3 அமைப்புகள் இருக்கு. ஒன்று என்ன அப்படின்னா, நீதி கட்சியை தொடர்ந்து அப்படியே திராவிட கட்சியாக மாறி இருக்கக்கூடிய ஒரு கட்சி தீகான்னு வச்சுக்குவோம், திராவிட அமைப்பு. அது கிட்டத்தட்ட 100 வருஷம் ஆக போகுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டி, கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆரம்பிச்சு 100 வருஷம் வந்து ஆக போகுது. அடுத்து மூணாவது ஆர்எஸ்எஸ் அமைப்பு, ஆர்எஸ்எஸ் அமைப்பு ஸ்டார்ட் பண்ணி 100 வருஷம் ஆக போகுது. இந்த 3 அமைப்புகளை கம்பேர் பண்ணி பாருங்க. திராவிடம் அப்படிங்கிறது எங்க இருக்கு? இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. தமிழ்நாட்டிலேயே அது பல கிளைகளாக உடஞ்சு பிளவுபட்டு ரொம்ப சுருங்கி போய் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் இருக்கு திராவிடம். ரெண்டாவது கம்யூனிஸ்ட். கம்யூனிஸ்ட்டு இங்கே தமிழகத்தில் திமுகவுடைய துணைனால அவங்களுக்கு 2 MP 3 MP வந்து கிடைக்கிறாங்க. கேரளாவில் மட்டும் ஆட்சியில் இருக்காங்க, மீதி எல்லா இடத்துலையும் வாச விட்டு இது கம்யூனிஸ்ட். மூணாவது ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் இந்தியாவில் எவ்வளவு வலிமையான ஒரு அமைப்பாக இருக்காங்க அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. அடுத்து இன்னொரு ஒரு பாயிண்ட் குறிப்பிட்டிருக்காரு. என்னன்னா, எப்போ பார்த்தாலும் தீக்கா கையில் புக்கை வச்சே சுற்றிக்கிறீங்களே, எப்போ களத்தில் இறங்குவீங்க? வேங்கை வயல்ல எவ்வளோ பெரிய கொடூரம் நடந்துச்சு, வேங்கை வயலுக்கு போனீங்களா? பாஜக நாங்கள் போனோம், வேங்கை வயல்ல மக்களை சந்தித்து அவங்களுக்கு ஆறுதல் வந்து சொன்னோம். ஏன் தீக்கா வேங்கை வயலுக்கு போகவே இல்லை? தமிழ்நாட்டில் தான் மழைப்புலி மரணங்கள்ல தமிழ்நாடு நம்பர் 1ல வந்து இருக்கு. ஏன் அதை எதிர்த்து ஏன் வந்து குரல் வந்து கொடுக்க மாட்டீங்க? தீக்கா வந்து ஏன் குரல் கொடுக்க மாட்டீங்க? ஏன் கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் மருந்து எவ்வளவு பேர் இறந்து போனாங்க, அங்கே எதுக்காக ஆறுதல் சொல்ல தீக்கா வந்து போல? எங்கே ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் ஆர்எஸ்எஸ் தான் அந்த இடத்துல இருக்கும். இப்போ கூட பார்த்தோம், வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டு எவ்வளவு பேர் வந்து இறந்து போனாங்க. டே 1ல இருந்து மீட்பு பணியில ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் அமைப்புகள் தான் அங்கே வந்து நின்னாங்க. அதனால தீக்கா எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு வலதுசாரி பேச்சாளர், பாஜகவுடைய ஆதரவாளர். ஸோ இப்போ வந்து இந்த டாபிக்ஸ் எல்லாம் இன்னைக்கு வந்து பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.